பெல்லு இல்லை அது. என்னமோ ஸ்பீக்கரில் பேசிகிட்டே இருக்குங்க. இதெல்லாம் என்ன? அப்பா, என்னமோ இருக்குங்க உள்ள. இதெல்லாம் என்னப்பா அது தெரிலங்க. பெரிய அண்டாவாக இருக்கு. இது என்ன மரமா தெரியலையே. இங்கே பாருங்க இந்த கிளாத்து எவ்வளோ சூப்பராக இருக்கு. அந்த பக்கம் போலையா, அந்த பக்கம் போலையா பின்னாடி அங்கே வாசல்ல நின்று பார்த்துட்டு வருவோம். ஒரே மாதிரி தான் இருக்குது நாலா பக்கமும். ரூஃபோட டிசைனை பாருங்க, எல்லாம் வேறு லெவலுங்க. எவ்வளோ க்ளீனாக இருக்குது தெரியுமா அந்த கார்டன் மாதிரி இருக்கிறதெல்லாம். செம்ம செம்ம. வேலை பார்த்துட்டே இருக்காங்க. அங்கங்கே போர்டு வச்சுருக்காங்க, நோ என்ட்ரி அப்படின்ட்டு. ஆமாம், அதனால் அந்த பக்கம்லாம் நம்ம போக முடியாது. இந்த இருக்கு பாருங்க போர்டு, நோ என்ட்ரி. நல்ல காலம் இங்கிலீஷில் எழுதி போட்டிங்க, இல்லைன்னா என்ன தெரியும். பெரிய ஏரியாங்க அது, பெரிய இடம். லும்பினி புத்தர் பிறந்த இடம். அயோத்தி எப்படி இந்த லேண்ட் ஆஃப் ஸ்ரீராமர் அந்த மாதிரி இது.
பத்து பேச புத்தா, பத்து பேச புத்தாவா?
வாவ், இங்கே பாருங்க.
வேறு லெவல் போங்க, என்ன சொல்கிறது இதுக்கெல்லாம். லும்பினி இந்த இடம். நீங்கள் இந்தியாவில் உத்தரப்பிரதேசிலேருந்து நேபாளுக்கு என்ட்ரி ஆகும்போது ஃபஸ்ட்லேயே இருக்குது. இந்த லும்பினியை கிராஸ் பண்ணி தான் போகணும். அந்த மாதிரி இவ்வளோ தாங்க இந்த இடம். ஓகேங்களா? அந்த புத்தர் கோயிலுக்கு பக்கத்துலேயே அதுக்கு ஆப்போசிட்லேயே இன்னொரு கொரியன் டெம்பிள் அதில் போட்டிருக்கு பாருங்கள். இங்கேயும் படி போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. இங்கே என்ன போட்டிருக்காங்கன்னா வாணிங்க டிக்டாக் அலௌடு இல்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. டிக்டாக் தான் மொத்தமாகவே அலௌடு இல்லையே. எப்படின்னாங்க இப்படி இருக்குது இவ்வளோ பிரம்மாண்டமாக? அங்கங்கே பலூன் பலூன் மாதிரி கட்டி விட்ருக்காங்க இந்த பக்கம். அதே போல் இந்த பக்கம் உள்ள நோ என்ட்ரின்னு போட்டிருக்காங்க. என்ன ஏதுன்னே தெரில. கொரியன் டெம்பிள் போய் பார்க்கலாம். இதெல்லாம் யாருங்க பார்த்தா எப்படி இருக்கு என்னன்ட்டு. சபா, நேபாளில் சோறு கிடைக்கிறதே பெருசு. இதில் ஒருத்தர் சண்டே நான்வெஜ் சாப்பிடலையா அப்படின்னு கேட்குறாரு. போய் பார்க்கலாம். Please take up your shoes. உள்ளே என்ட்ரி ஆகும். ஏய், கொரியன் டெம்பிள் சிலை தான். சிலை மீன்ஸ் ஓவியம். அங்கங்கே லைட்ஸ் போட்டிருக்காங்க. இது ஒரு உட்டனில் டிசைனிங். இங்கே புத்தர் சிலை தானே அது. குத்து விளக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி வாங்குங்க.
ஓ, இந்த கோயிலோட டிசைனா அது? சரி சரி. ஒன் வேறு ஒன்றுமே தெரிலங்க. ரூஃபில் டிசைன் இருக்குது. என்ன ஸ்பெஷல் இங்கே?
அது சைனாக்காரனுடைய புத்த கோயில், இது கொரியாக்காரனுடைய புத்த கோயில்.
ஆ, என்ன கோயில்?
கொரியாக்காரனுடைய புத்தர் கோயில்.
ஓ, இதுவும் புத்தர் தானா?
இதுவும் புத்தர் தான்.
ஓ, அது மேடு பை சைனா, இது மேடு பை கொரியா.
கொரியா.
ஓஹோ. ஓ, இது டொனேஷன் பாக்ஸ், உண்டியல். எவ்வளோ பெருசு. மூணு சிலை இருக்குங்க இங்கே. வேறு ஒன்றுமே பெருசாக தெரிலையேங்க எனக்கு. ஆனால் பில்டிங் பிரம்மாண்டமாக இருக்குது. எவ்வளோ பெருசு இருக்குது. இந்த ரூஃபெல்லாம் எப்படி ப்ரோ போட்டாங்க இவ்வளோ பெருசுக்கு? ஆ, மூணு மாடி உயரம் இருக்கும் போல்.
அவனுக்கு போட்டிக்கு இவன் கட்டி வச்சிருக்கான் ப்ரோ.
ஆ
அவனுக்கு போட்டிக்கு சைனாக்காரனுக்கு இவன் கட்டி வச்சிருக்கான்.
ஆ எவ்வளோ பெருசு பில்டிங்கு. தரையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக.
இது வந்து கோயில் மட்டும் கிடையாது ப்ரோ, இது பாடசாலை மாதிரி.
ஆ ஓ
இது வந்து எல்லாரும் வந்து கற்றுப்பாங்க.
ஆ ஆ ஆ பெயிண்டிங்லாம் நீட்டாக இருக்குது. எல்லாம் பென்சில் வச்சு வரைஞ்சது மாதிரியே இருக்குங்க அதெல்லாம் சூப்பராக. இதெல்லாம் பெல்லு போல். ஆ, படிக்கிறீங்களா அதை? இது இங்கிலீஷ், இங்கிலீஷில் இருக்குது இதெல்லாம். இன் இங்கிலீஷ். இது கொரியன், சைனீஸ். படித்து பார்க்குறீங்களா? இதை படிச்சுட்டு இதில் என்ன இருக்குன்னு கமெண்ட்ஸில் போட்டுவிடுங்க. போடலைன்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம், நோ ஓப்பன் டோரு. கூட்டமும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த டிசைன்லாம் எப்படி இருக்குது அதெல்லாம் சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. நீங்கள் போடுற கமெண்ட்ஸ் தாங்க இது மாதிரி நான் ஊர் உலகம் முழுக்க வீடியோ எடுக்க முடியும். நீங்கள் கமெண்ட்ஸ் போடாமல் சிவனேன்ட்டு இருந்தீங்கன்னா ஒரு வீடியோவும் போட மாட்டேன். இதெல்லாம் எப்படி பார்ப்பீங்க?
க்ளீன் பண்ணிகிட்டே இருக்காங்க, க்ளீனாகவே தான் இருக்குது. எவ்வளோ ஹைட்டு. அதே போல் இங்கே புறாவெல்லாம் ஒன்றும் பெருசாக கூடு கட்டின மாதிரி எனக்கு தெரிலங்க, என் கண்ணில் படலை. ஓகே, செப்பலை போடுவோம், ஏன்னா அடுத்தடுத்த இடத்துக்கு போகணும். நம்ம எடுத்துருக்க ஆட்டோ பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா. பேக் சைடு அதையும் பார்த்துருவோம். இப்போ தானே சொன்ன புறா இல்லைன்னு ஏதோ இருக்குது போலங்க. இதே எப்போ சுற்றி வர்றது? எவ்வளோ பெரிய ஏரியா புறா இருக்குது நிஜமாக. இதை சுற்றி வரேன்னா இன்னும் ரெண்டு மீல்ஸு சாப்பிட்ணும். இதெல்லாம் சுற்றி வர முடியாது. டிசைனை பாருங்க, கொரியா மேடு. எனக்கு இதை பார்த்தோன்னே இப்படி வளைஞ்சி ரூஃப் இருக்கிறத பார்த்தோன்னே கேரளாவில் அல்லப்பி இருக்குல்ல, அதாங்க ஆலப்புழா. அங்கே இப்படி தான் அந்த போட்டோட ரூஃப் இப்படி தான் டிசைன் பண்ணியிருக்கோம், பெரிய பெரிய போட்ஸ்லாம். அந்த டிசைன் ஞாபகத்துக்கு வந்துச்சு எனக்கு. எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது தெரியுமா இங்கே. ஏ நோ என்ட்ரின்னு போட்டிருக்கு, அங்கே உள்ளே போயிட்டு வர்றதுக்கு ஒரு அஞ்சாறுதுக்கு
டாக்டர் எங்க
போயிட்டாரு.
போயிட்டாரா?
ஆ
ஆமா, அடுத்தது அஞ்சு மணிக்குள்ள அதை மூடிடுவாங்கல்ல, போயிடுவோம் வாங்க.
ஆமாம்,
கோயிலை மூடிடுவோம்.
கம்பி இருக்குங்க உள்ள.
டாக்டர் போயிட்டாரா?
ஆ
டாக்டர்
அடுத்து எவ்வளோ தூரத்துலன்னு தெரியலையே.
பக்கம் தாங்க, இன்னொரு கோயில் ஒன்று இருக்காங்க.
ஓ, அப்போ இதுதான் பெரிய கோயிலாக இருக்கும் போல் நேபாளில். புத்திஸ்ட்டுக்கு புத்திஸ்ட்டுக்கு இதோட பெருசு இருக்கா?
இல்லை இல்லை இல்லை, புத்தர் பிறந்த கோயில் இருக்குல்ல, அதுதானே மெயினான கோயில்.
அதுதானே இது.
இது கிடையாது. இது இது சைனாக்காரனும் கொரியாக்காரனும் அவர் பிறந்த இடத்துல கட்டியிருக்கான், பிறந்த ஊரில் கட்டணுன்ட்டு.
ஆ ஆ
அவனுக்கு போட்டியா இவன் கட்டியிருக்கான், அவனுக்கு போட்டியா அவன் கட்டியிருக்காங்க.
ஆ
பிறந்த இடம் அங்கே இருக்கான். நான் அதான் கேட்டேன்.
இதுதானே அப்புறம் லும்பினி.
லும்பினிங்க, லும்பினி இந்த ஊரில் பிறந்தாரு. பிறந்த பர்த் பிளேஸ்னு இருக்குங்களா?
ஆ ஆ ஓகே, நல்லா தாங்க இருக்கு. Auto ready.
மறுபடியும் பார்த்துக்கோங்க, கொரியன் டெம்பிள் இது. இப்போ பார்த்தது புத்திஸ்டுக்குள்ளே கொரியன் டெம்பிள். அங்கே இருக்குது சைனீஸ் டெம்பிள்.
इंडिया कौन सा जगह से आ रहे हैं सर?
तमिलनाडु से बाइक तो लखनऊ तक ट्रेन में लेके आया, लखनऊ से यहाँ यहाँ पे चला के आया।
हाँ,
போலாமா? போலாங்க.
कितना दूर है लखनऊ यहाँ से? चार
நம்ம சீட்டு இங்கே இருக்குது முன்னாடி.
लखनऊ हाँ करीबन वैसे ही थी।
से जाएंगे। तीन बाइक है।
பேட்ரி ஆட்டோ தான் இங்கே.
मोबाइल में लोकेशन नेट नहीं है यहाँ, तो सिम ले लेते आप लोग तो अच्छा हो जाता।
मोबाइल जी पी एस है ना, काम चल जा रहा है।
सिम ले लेंगे तो लोकेशन चालू रहेगा, अपना लेके चले जाएंगे पोखरा तक।
नहीं जी पी एस है। சைனா கூட போயிடுச்சு, சைனா பிடிச்சிட்டாங்க, சண்டை போட்டு தலை லாமா தொட்டு.
ஓ, திபெத்து வந்து இங்கே கட்டின புத்திஸ்ட் கோயிலா அது? ஆளுக்கு ஆள் இங்கே கட்டினா நேபாளுக்கு நம்
இல்லை, புத்தர் பிறந்த இடத்துல எந்தெந்த புத்திஸ்ட் கண்ட்ரி இருக்கோ எல்லாமே கட்டியிருக்காங்க.
ஓஹோ, எம்பசி மாதிரி.
இந்தியா
வேற
புத்தர் வந்து நேபாளா?
அங்கதான் பிறந்தார், லும்பினியில் தான் பிறந்தார்.
அசோகர் அசோகர் புத்தர்.
இல்லை, அசோகா வந்து புத்தருடைய ஃபாலோவர்
ஓ
மன்னர். புத்தர் வந்து என்னன்னா சித்தார்த்தான்னு சொல்லி ஒரு பேர்.
இது வந்து திபெத் கட்டின பில்டிங் அங்கே. அது
அவரும் ஒரு மன்னர் தான்.
ஆ
அவர் வந்து இந்த உலகத்தில் உள்ள
என்ன பேசிக்னா, வா வா வாவ், டிசைனை பாருங்க.
சில நெறிவழிகள்
ஆ
அடா அடா அடா,
इधर ये काठमांडू शंभू का मंदिर है सर, मत जाना, सीढ़ी के नीचे गेट है, अंदर जाके दर्शन करके फोटो खींच के आओ।
ठीक है, மேலே போ போகக்கூடாதா, கீழே இருந்து போங்க அப்படின்னு சொல்றாப்புல.
என்ன சொல்கிறோம்? சார், புத்தர் புத்தர் பிறந்த பிளேஸ்.
क्यों ऊपर भी जाके स्तूपा को ये करते हैं ना?
नहीं नहीं नहीं, वो ऊपर से वो पुराना हो गया है ना, गिरता है तो गिर जाएगा तो फिर आप लोग का चोट लग जाएगा ना।
हाँ ठीक है, அங்கே மேலே போகக்கூடாதா, கீழே போய் ஃபோட்டோ. புத்தர் பிறந்த இடம் वो बुद्धा का जो बर्थ प्लेस है ना, वो वो और भी है ना।
हाँ, वहाँ आगे है, वहाँ लेके चलेंगे, अभी दिखा के तब लेके चलेंगे।
இது மேலே எல்லாம் போகக்கூடாதான். எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குது கல்.
ये सब थोड़ा जल्दी जल्दी देख लो, उसके बाद में मेन मंदिर बहुत पैलेस में एक डेढ़ घंटा आप लोग घूमना अच्छे से। वहाँ पे चार पांच पॉइंट है ना, अच्छे से घूमने लायक, वीडियो करने लायक बहुत पैलेस में।
அங்கே அந்த புத்தர்.